திருத்தந்தை சொல்லக்கூடிய விஷயங்களை நம் திருச்சபையில் வேறு விதமாக திரித்து சொல்லி கொண்டு வருகிறார்கள். இப்பொழுது நம் திருத்தந்தை சொன்னதை பார்த்து வந்தோம் அல்லவா? அவற்றில் என்ன சொல்கிறார்கள் என்றால், மதர் மிரியம் என்று ஒருவர் இருக்கிறார். அவரும் கிட்டத்தட்ட அந்த ஒரு கர்தினால் இருக்கார் சாரா, அவரும் கிட்டத்தட்ட ஒரே இதுதான் சொல்கிறார்கள். அப்போ is this still the same faith we were baptized into அப்படின்னு மதர் மிரியம் அப்படின்னு ஒரு நபர் கேட்கிறார். யார் மதர் மிரியம்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா நான் சொல்கிறேன். அவங்க தனி சபை ஆரம்பித்தவங்க, கன்வெர்ட் ஆகி வந்து ஒரு சபையை ஆரம்பித்து இப்போ நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனால் அவர்களுக்கு நிறையா ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. அவங்க இது ஒரு கருத்து இந்த அம்மா சொல்கிறாங்க. அடுத்த லா கார்டினல் ராபர்ட் சாரா அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆன்டிகிரைஸ்ட் என்டர்ட் த வேட்டிகன் சொல்கிறார். He has entered the very courts of God's house அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன் இவங்க வந்து ஆன்டி கிரைஸ்ட்னு சொல்கிறாங்க, அதை நாம் தெரிஞ்சுக்கணும். அதாவது ஏன் அதை பற்றி பேசுகிறோன்னா, இதை வச்சு ஒரு பிளவு வரப்போகுது நம் திருச்சபையில். அந்த பிளவில் நாம் எந்த எந்த பக்கம் சென்றால் பாருங்க, அவங்க பார்வை வேற, இவங்க குறை சொல்கிறவங்க பார்வை என்னன்னா எந்த பக்கம் குறை இருக்கிறது இதை அவங்க பார்க்குறாங்க. நம்ம பார்வை எப்படி இருக்க வேண்டும் என்றால், எந்த பக்கம் சென்றால் நமக்கு மீட்பு இருக்கிறது அதை பார்க்கிறோம். எந்த பக்கம் சென்றால் அது மீட்பு கேட்கும் செயலாக மாறும். அப்போ ரெண்டு பக்கம் வரப்போது, ஒன்று எப்படின்னா, இதெல்லாம் சொல்லி இந்த பாருங்க ஆன்டி கிரைஸ்ட் இதெல்லாம் நிறையா சொல்வார்கள், அதெல்லாம் வாசிக்கிறேன், நான் குறிப்பு வைத்திருக்கிறேன். அப்போ இந்த குறிப்பில் இந்த கருத்துக்கள் மக்களை பிளவுபடுத்தி கொண்டு வருகிறது. அப்படின்னு என்ன, இப்போ இருக்கிற போப்பாண்டவர் மீது ஒரு தவறான அபிப்பிராயத்தை உருவாக்கி கொண்டு வருகிறது. இந்த தவறான அபிப்பிராயத்திற்கு அவர்கள் நியாயப்படுத்தி பேசுவார்கள். அது நியாயப்படுத்துதல் என்றால் என்ன என்றால், ஒரு மனித மரபு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? மார்க் ஏழு ஏழு எடுத்து வச்சிங்கன்னா ஏழு ஏழுலேருந்து ஒம்பது வரை பார்த்தால் கடவுள் அதில் நாம் கேட்கும் செயலில் எப்படி இருக்க வேண்டும், உறவு கேட்கும் செயல் எப்படி இருக்க வேண்டும் என்று அதில் கூறியிருப்பார். அதில் என்ன சொல்வார்னா, இவர்கள் மனித கட்டளையை கோட்பாடாக கற்பிக்கின்றனர், இவர்கள் என்னை வழிபடுவது வீண்.
அவர் சொல்லிட்டு என்ன சொல்வார்? அவர்கள் மனிதர்களுடைய மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளையை வெகு திறமையாக புறக்கணிக்கிறார்கள் அப்படின்னு சொல்வார். அப்போ இங்கே மனித மரபு ஒரு பக்கம், மனித சட்டம், இன்னொரு பக்கம் கடவுளுடைய சட்டம். அப்போ இந்த குரூப் ரெண்டாக பிரிய போகுது இல்லையா? இந்த குரூப்பில் எது மனித மனித கட்டளை அல்லது மனித மரபை ஆதரிக்கிறது, எது வந்து கடவுளின் கட்டளை அல்லது திருச்சபையின் மரபை ஆதரிக்கிறது என்று பார்க்க வேண்டும். அதுக்காக அதை பற்றி பேசுகிறோம். அதை பார்த்து அதன் பிறகு நாம் ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டும். இதில் எந்த குரூப் இவங்க என்ன செய்வார்கள் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்போ கூட அது ஒரு ரூமர் இருக்கலாம், அது கற்பனையில் கூட என்ன நம்மளால் நினச்சி பார்க்க முடியாத செயல்கள்லாம் சொல்கிறார்கள். அதெல்லாம் உண்மையாகவும் இருக்கலாம், உண்மை இல்லாமலும் இருக்கலாம். இப்போ இன்று வந்த செய்தியில் என்ன என்றால், ரெண்டு நாட்களுக்கு முன்பு பன்னெண்டு கர்தினால்மார்கள் கூடி ரகசிய ஓட்டெடுப்பு நடத்தியிருக்கிறார்கள். அந்த நடசி ரகசிய ஓட்டெடுப்பில் அவர்கள் பேர் எழுதணும், அடுத்த போப்பாண்டவர் யார் என்று. இந்த போப்பை மாற்றுறதுக்காக அவங்க ஒரு எலெக்ஷன் மாதிரி நடத்துகிறாங்க. ஆளாளுக்கு ஒரு பேர் எழுதி உள்ளார போடுறாங்க அந்த டப்பாக்குள்ளார. அதில் ஒரு கர்தினால் அதை எடுத்து அதை போட்டோன்னே எடுத்து பேர் வாசிக்கிறார். பன்னெண்டு சீட்லேயுமே என்ன பேர் இருக்கிறது என்றால் பதினான்காம் லியோ என்று இருக்கிறது. அதெல்லாம் நம்புகிற மாதிரி இல்லை தான், இருந்தாலும் இந்த மாதிரிலாம் செய்தி எதுக்கு வருதுன்னா, நாம் பிளவை நோக்கி போய் கொண்டு இருக்கிறோம், அதை நாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ இவங்களுக்கு ஒரு திருப்தி, அதாவது அதிருப்தியாளர்கள் என்ற நிலையில் ஒரு கூட்டம் இருக்கிறது. அவர்கள் யார் என்றால் இந்த உறவை நம்பாதவர்கள், கர்தினாலாக இருந்தாலும் சிசிசியை சரியாக படித்து பார்க்காதவர்கள் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். அதெல்லாம் எப்படின்னு நம்ம அந்த இது பாசி பண்ண கேனன்லால் உங்களுக்கு விளக்கம்லாம் இருக்குது. முடிக்கையில் அந்த கேனலால் அது விளக்கம் எப்படின்னு, அந்த இவர்கள் எப்படி கோ இதை நம்பலை அப்படிங்கிறத அதை வாசிக்கும்போது தெரியும். ஏன் நாம் எந்த பக்கம் நிலைப்பாடு எடுக்க வேண்டும் என்று கேனன்லா நமக்கு தெளிவாக சொல்கிறது. அதனால் அதை முடிக்கும்போது நிறைவு நிலையில் அதை முடித்து வாசித்து அது பின் முடிப்போம். எனவே இதை எடுத்தோன்னே என்ன தவறாக நினைக்க வேண்டாம். இதெல்லாம் அவர்கள் சொல்லும் கருத்துக்கள். இதே கருத்து உங்களிடம் இருக்கலாம். அது ஏன்னா நீங்கள் ரிலீஜியஸாக இருக்கிறதுனால நீங்களும் இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கலாம். இருந்தாலும் இப்போ விளக்கம் நான் தருவது மூலமாக நீங்கள் அதை மாற்றிக்கொள்ளலாம் அல்லவா? அதனால் நான் விளக்கம் தருகிறேன். மாற்றிக்கொண்டு மீட்பை நாம் தேட வேண்டும்.